வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் பல்லவ மன்னர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக வந்து முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் இந்த ரெண்டு மன்னர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லவருடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது மிக நீண்ட ஒரு வரலாறாக நம்ம பார்க்குறோம். இதில் மூன்று பிரிவாக நம்ம உங்களுடைய காலகட்டத்தை பிரிக்கலாம். முற்கால பல்லவர்கள், இடைக்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள்ன்ட்டு. இதில் முற்கால பல்லவர்கள், இடைக்கால பல்லவர்கள் பற்றிய நிறைய குறிப்புகள் நம்ம கிடைக்காதனால பிற்கால பல்லவர்களை பற்றி தான் அதிகமாக நம்ம படிச்சுட்டு வரோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு, அவனுடைய மகன், அவனுடைய பேரன், அவங்களுடைய மரபில் வந்தவர்களை பற்றிய வரலாறு தான் வந்து நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கு நம்ம அந்த அந்த மரபை சார்ந்த ரெண்டு பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இந்த முற்கால பல்லவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களுடைய பெயர்கள் சிலவற்றை நம்ம பார்க்கணும் அப்படின்னா பப்பதேவன், சிவகந்தவர்மன், விஜய கந்தவர்மன், அதே மாதிரி புத்தவர்மன், இந்த மாதிரி சில பெயர்களை வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இடைக்கால பல்லவ மன்னர்களை பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரவிஷ்ணு, முதலாம் கந்தவர்மன், வீர கூர்ச்சவர்மன், அதே மாதிரி இரண்டாம் சிம்மவர்மன், மூன்றாம் கந்தவர்மன், மூன்றாம் குமாரவிஷ்ணு, இந்த மாதிரி பெயர்கள்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த அரசர்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் வந்து சிம்ம விஷ்ணு பல்லவ மன்னனாக ஆட்சிக்கு வராரு. இந்த சிம்ம விஷ்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு பல்லவ மன்னன், மூன்றாம் சிம்மவர்மனுடைய மகன் தான் இந்த சிம்ம விஷ்ணு. இவனுக்கு வந்து அவனி சிம்மன் அப்படின்ற இன்னொரு பேர் உண்டு. களப்பிரர்கள் காலத்தில் அவங்களுடைய ஆட்சியை வீழ்த்தி மீண்டும் பல்லவர் ஆட்சியை கொண்டு வந்த பெருமை வந்து இந்த சிம்ம விஷ்ணுவை சேரும். இவன் தான் வந்து தொண்டை மண்டலத்தை ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பாக வந்து கொண்டு ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இருக்கான். காஞ்சிக்கு தெற்கில் இருக்கக்கூடிய பல பகுதியில வந்து கைப்பற்றி ஆட்சி பண்ணியிருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் கல்வெட்டுகள், செப்பேடுகள் இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்கல. அதனால இவனுடைய வாரிசுகளுடைய காலகட்டத்தில் கிடைச்ச அந்த கல்வெட்டுகள், செப்பேடுகள் மூலமாக இந்த சிம்ம விஷ்ணு பற்றிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக வந்து மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாச பிரகசனம் என்கிற சமஸ்கிருத நாடக நூலில் சிம்ம விஷ்ணு பல நாடுகளை கைப்பற்றி பேரரசனாக திகழ்ந்தான் என்பது குறித்த தகவல்களை நம்ம பார்க்குறோம். முதலாம் மகேந்திர வர்ம பல்லவன், சிம்ம விஷ்ணுடைய மகனான இவனுடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்குதுன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டுடைய தொடக்க காலத்தில் இவன் பல்லவ மன்னனாக பொறுப்பேற்று ஆட்சி புரிந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல போர்களில் வெற்றி பெற்ற ஒரு மன்னனாக இவன் திகழ்ந்திருக்கான். குறிப்பாக சொல்லணும்னா சாளுக்கியருடனான போரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற மன்னனாக இருக்கான். இந்த சாளுக்கிய மன்னர்களில் யார் இவனோடு சண்டை போட்டதுன்னா இரண்டாம் புலிகேசி மன்னன். இந்த இரண்டாம் புலிகேசி மன்னன் முதல்ல சண்டை போட்ட போது அவன் தான் வந்து ஜெயிச்சிடறான். இருந்தாலும் அடுத்தடுத்து வந்த போர்களில் அவன் தோற்று ஓடக்கூடிய நிலையை பல்லவ மன்னன் இந்த முதலாம் மகேந்திரவர்மன் தோற்றுவித்திருக்கான். அதே மாதிரி சோழர்களோடு போரிட்டு வெற்றி கண்ட ஒரு மன்னனாக இருந்திருக்கான். கங்கர்களோடு மிகப்பெரிய ஒரு போர் புரிந்து அந்த போரில் வந்து இவன் ஜெயிச்சிருக்கான். இந்த பல்லவ மன்னனுக்கு பல பட்டப்பெயர்கள் வந்து இருந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்த விலாசன், சித்திரக்கார புலி, சங்கீர்ண கதி, சத்ரு மல்லன், அவனிபாஜன், பரிவாதனை இந்த மாதிரி பெயர்கள்லாம் வந்து இருந்திருக்கு. இந்த பெயர்கள்லாம் எதை குறிக்குதுன்னா, அவன் மிகச்சிறந்த ஒரு ஓவியனாக, சிற்பக்கலை வல்லுநராக, இசைக்கலைஞனாக, கட்டிடக்கலை வல்லுநராக இந்த மாதிரி பல விதங்களில் அவன் சிறந்து விளங்கினான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்படி இலக்கியங்கள், கட்டிடக்கலை எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய ஒருத்தனாக இருந்திருக்கான். குறிப்பாக வந்து குடைவரை கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குடைவரை கோயில்கள் அப்படின்ற ஒன்று அப்படின்னாவே நம்ம வந்து இந்த முதலாம் மகேந்திரவர்மனை நினச்சி பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய குடைவரை கோயில்களை உருவாக்கியிருக்கான். அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்கது மண்டகப்பட்டு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய குடைவரை கோயில். இந்த கோயில் கல்வெட்டில் பார்த்தோன்னா மரம், செங்கல், சுண்ணாம்பு கலவையெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு கோயிலை வந்து இவன் உருவாக்கியிருக்கான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகசனம் அப்படின்ற ஒரு சமஸ்கிருதத்தில் நாடக நூலை எழுதின ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைவ பௌத்த துறவிகளை மையமாக வச்சுக்கிட்டு ஒரு நகைச்சுவை உணர்வோட இந்த நாடகத்தை வந்து அவன் எழுதியிருக்கான். இவனுடைய சமயம் பார்த்தீங்கன்னா சமண சமயம். அது மட்டும் இல்லாமல் சைவ சமயத்தில் வந்து பற்று கொண்டு, அதாவது தனக்கு நோய் வந்தது, அந்த நோயை தீர்த்த அந்த சமயம்ன்றனால அந்த சமயத்தின் மீது பற்று கொண்டு சைவ சமயத்துக்கும் இவன் மாறிட்டான் அப்படின்ற தகவலையும் சொல்கிறாங்க. இவனுடைய பையன் தான் வந்து நரசிம்மவர்மன். சரி, ஏற்கனவே குடைவரை கோயில்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் அதை விரிவாக பார்த்தோம் அப்படின்னா மாமண்டூர், மகேந்திரவாடி, சிங்கவரம் என்ற ஊர்களில் பார்த்தீங்கன்னா இவன் பெருமாள் கோயில்களை உருவாக்கியிருக்கான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சமண சமயத்தை சார்ந்தவன்ட்டு, ஆனாலும் எல்லா சமயத்திற்கும் தொண்டு செய்யக்கூடிய ஒருவனாக இருந்திருக்கான்றதுக்காக இதை சொல்ல வரேன். அப்படி மாமண்டூர், மகேந்திரவாடி, சிங்கவரம்ன்ற இடங்கள்ல பெருமாள் கோயில்களை உருவாக்கி கொடுத்துருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் கோயில் கட்டியிருக்கான். சீயமங்கலம், பல்லாவரம், வல்லம், தலவானூர், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்கள்ல சிவனுக்கு கோயில் கட்டி கொடுத்துருக்கான். மண்டகப்பட்டு அப்படின்ற இடத்துல திருமூர்த்திக்கு கோயில் அமைச்சு கொடுத்துருக்கான். அதே மாதிரி சித்தன்ன வாசல்ல சமணர் கோயிலை உருவாக்கி கொடுத்துருக்கான். இப்படி ஒரு சிறந்த சமய பொறைமிக்க ஒரு மன்னனாகவும் இருந்திருக்கான். இவனுடைய அந்த கட்டிடக்கலை, அதே மாதிரி இவனுடைய இசை திறமை, இன்னும் பலவிதமான திறமைகள் மிக்கவனாக வாழ்ந்திருக்கான். எல்லாத்துக்கும் வந்து நிறைய சான்றுகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடுமியான் மலை அப்படின்ற அந்த மலையில் இருக்கக்கூடிய இசை கல்வெட்டுகள், குறிப்பாக வந்து குடுமியான் மலை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் இவன் இசை புலமையில் வல்லவன் என்பதற்கான சான்றுகள்லாம் அதில் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்ண மன்னர்களில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். மகேந்திரவர்மனுக்கு பிறகு ஒரு பரந்துபட்ட ஒரு இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தை ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இந்த நரசிம்மவர்மனை நாம் பார்க்குறோம். இந்த நரசிம்மவர்மனுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டப்பெயர்கள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாமல்லன், ஸ்ரீபரன், ஸ்ரீமேகன், ஸ்ரீநிதி, ரணசயன், அத்தியார்த்த காமன், அமேயமாயன், இந்த மாதிரி நய நாங்குரன், இந்த மாதிரி பல பெயர்கள் அவனுக்கு வந்து பட்ட பெயர்களாக வந்து இருந்திருக்கு. சிறந்த ஒரு மல்யுத்த வீரனாக திகழ்ந்ததுனால தான் வந்து இவனுக்கு மாமல்லன் அப்படின்னு சொல்லி பேர் வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊர்களில் மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமல்லபுரம் இருக்கு இல்லையா, அந்த மாமல்லபுரம் அப்படின்ற ஊருக்கு பேர் வந்ததுக்கான காரணம் மாமல்லன் என்கிற அரசன் ஆட்சி பண்ணான். அதாவது மல்யுத்தத்தில் சிறந்த ஒரு வீரன் ஆட்சி பண்ணான்றது அடிப்படையில் மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த துறைமுக நகரத்தை உருவாக்கியவன் வந்து இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சியை மிகச்சிறந்த ஒரு தலைநகரமாக மாற்றிய பெருமை எல்லாம் வந்து இந்த முதலாம் நரசிம்மவர்மனை சாரும். இவனுடைய காலகட்டத்தில் அந்த பல்லவர்கள் அப்படின்ற அந்த இனக்குழு ஒரு சிறந்த ஒரு இனக்குழுவாக இந்தியா முழுக்க வந்து அடையாளம் காணப்படுது. பல்லவ சாம்ராஜ்யம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வடக்கில் கிருஷ்ணா ஆறு தொடங்கி தெற்குல மதுரை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளை ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இந்த முதலாம் நரசிம்மவர்மனை சொல்லணும். இவனுடைய காலகட்டத்தில் அப்பர், திருஞான சம்பந்தர், சிறு தொண்டர், இந்த மாதிரி சைவ நாயன்மார்கள்லாம் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலகட்டத்திலையும் இவங்களுக்கு எதிரிகள் யாருன்னா சாளுக்கியர்கள் அப்படின்றதையும் வரலாறு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த சாளுக்கியர்களை குறிப்பாக ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புலிகேசியோட வந்து இவருடைய தந்தை வந்து சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இந்த மன்னனும் வந்து புலிகேசியோட வந்து சண்டை போட்டிருக்கான். இந்த புலிகேசின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் புலிகேசி அப்படின்ற மன்னன் தான். பல இடங்களில் தோற்று போன புலிகேசி மீண்டும் மீண்டுமாக திரும்ப திரும்ப என்ன பண்ணுறான், இந்த பல்லவ நாட்டின் மீது போர் தொடுத்து வர்றதே வேலையாக வச்சுருக்கான். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மன்னன் வந்து முதலாம் நரசிம்மவர்மனோடு சண்டைக்கு வரும்போது மிகப்பெரிய தோல்வியை தழுவுகிறார். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறான், தன்னுடைய தலைநகரான வாதாபியை நோக்கி அவன் போகக்கூடிய சூழல் தான் வருது. அதுக்கு பிறகுதான் புலிகேசியை துரத்திக்கிட்டு அவனுடைய இடமான வாதாபி அப்படின்ற அவனுடைய அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு அங்கே அவனை வந்து வீழ்த்தி அதுக்கு பிறகுதான் வந்து பெரும் பொருளோடு அங்கிருந்து வந்து வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலங்கள் அந்த நாட்டை வந்து, அதாவது வாதாபியை ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இந்த முதலாம் நரசிம்மவர்மன் இருந்தான்னு சொல்கிறாங்க. அதனால இவனுக்கு ஒரு பட்டப்பேரே கிடைக்குது, வாதாபி கொண்டான் அப்படின்ற ஒரு பெயரோடு இவன் அந்த காலத்தில் வந்து ஆட்சி பண்ணியிருக்கான். அதே மாதிரி மானவர்மன் என்கிற இலங்கை அரசனுக்கு இவன் உதவி பண்ணான். 2 முறை வந்து தன்னுடைய கடற்படை அனுப்பி அங்கே அவனுடைய எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்கு இவன் உதவி பண்ணான் அப்படின்ற தகவலையும் வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நரசிம்மவர்மனுக்கு அந்த மாமல்லன் என்கிற பேர் ஏற்கனவே ஏன் வந்துச்சுன்னு சொன்னோம். இருந்தாலும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, பெரும் மல்லனான அந்த புலிகேசியை வென்றதுனால தான் வந்து நரசிம்மவர்மனை மகாமல்லன் அப்படின்ற ஒரு பேரோடு வந்து அழைக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மாமல்லபுரம் அல்லது மகாபலிபுரம் என்கிற ரெண்டு பேர்களை மகாபலிபுரம், மகாமல்லபுரம் என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது அப்படின்றாங்க. அந்த மகா மல்லபுரம்ன்றது தான் மகாபள்ளிபுரம் என்று பின்னாடி வந்து மாறிச்சு, மருவி வந்ததுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து அந்த மல்லபுரம், மல்லை அப்படின்லாம் வந்து அழைக்கிறாங்க. இந்த மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரம் என்கிற இந்த இடத்துல என்னெல்லாம் சிறப்பாக வந்து இந்த மன்னன் உருவாக்கியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை கற்கோயில்களை உருவாக்கி கொடுத்துருக்கான். குறிப்பாக வந்து தர்மராசர் ரதம், பீமன் ரதம், அர்ஜுனன் ரதம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் வந்து ஒற்றை கற்கோயில்கள். அது மட்டும் இல்லாமல் வராக மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், மகிடாசுர மண்டபம் இதெல்லாம் வந்து குடைவரை கோயில்களாக அந்த இடத்துல உருவாக்கியிருக்கான். ஒரு சிறந்த சிற்பக்கலை வல்லுநராக இருந்திருக்கான். உலக புகழ்பெற்ற ஒரு சிற்பக்கலை வல்லுநரால் மட்டுமே செய்யக்கூடிய விதத்திலான சிற்பங்களை எல்லாம் வந்து அந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருக்கான். குறிப்பாக வந்து நாமக்கல் பெருமாள் கோயில், திருவெள்ளரை பெருமாள் கோயில், இந்த மாதிரி இடங்கள்ல கூட வந்து நிறைய குடைவரை கோயில்கள்லாம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் காஞ்சியை நேரில் பார்த்து அந்த தகவல்கள் எல்லாம் குறிப்பாக எழுதின யுவாங் சுவாங் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த நாடு ரொம்ப செழிப்பான நாடு, அதை விட ரொம்ப முக்கியமானதுன்னா கற்றோர்கள் வாழக்கூடிய நாடு, உண்மை பேசுபவர்கள் வாழக்கூடிய நாடு, படித்தவங்களுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய நாடு. இங்கே வந்து நூற்றுக்கணக்கான பௌத்த மடங்கள்லாம் இருந்திருக்கு, திகம்பர சமணர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்கன்ற தகவல்கள் எல்லாம் யுவாங் சுவாங் அவர்கள் குறிப்புகளாக எழுதி வச்சிருக்கதா பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் புத்தர் வந்து காஞ்சிக்கு வந்தது, பௌத்த சமயத்தை பரப்புனது, அசோகர் வந்து இந்த நாட்டில் பல தூபிகளை உருவாக்குனது, அதில் சிலதெல்லாம் பழுதானது, காஞ்சிபுரத்துலேருந்து பல கப்பல்கள் இலங்கைக்கு போனது, இந்த மாதிரி பல தகவல்களை சீன பயணியான யுவாங் சுவாங் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருந்த போது பார்த்த கேட்ட அந்த தகவல்கள் எல்லாம் தன்னுடைய குறிப்பு மூலமாக எழுதி வச்சிருக்காரு. அது மூலமாக நமக்கு இன்றைக்கு அந்த தகவல்கள்லாம் வந்து சேர்ந்துருக்கு. இது வரைக்கும் நம்ம முதலாம் மகேந்திரவர்மன் மற்றும் முதலாம் நரசிம்மவர்மனை பற்றிய தகவல்கள்லாம் பார்த்தோம். இது போன்ற நிறைய தகவல்கள் நம்முடைய சேனலில் வந்து வீடியோவை போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன்.